நாங்கள் இந்த கதிர்காம பாத யாத்திரையை 10 வருடங்களாக நான் மேற்கொண்டுகின்றேன். இந்நேரத்திலே இங்கே குழுமியிருக்கின்ற மக்களுக்கும் எம்பெருமானின் எமது முருகப்பெருமானின் திருவருட் கடாட்சம் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்று இந்த அடியவர்களாகிய நாங்கள் உங்களை என்னாலும் வேண்டிக் கொள்கின்றோம். அதோடு இன்றைய தினத்திலே இங்கே வந்து எங்களுக்கு அனுசரணை வழங்க காத்திருக்கின்ற இந்த மாமாங்கேஸ்வரர் ஆலயத்து நிர்வாகத்தினருக்கும் இந்நேரத்திலே எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் திருவருள் கிடைக்க வேண்டும் என்று அடியவர்களாகிய நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். எமது பாத யாத்திரையானது யாழ்ப்பாணம் தொண்டமனாறு செல்வச்சன்னதி ஆலயத்திலே இருந்து புறப்பட்டு, அதாவது இந்த மாதம் 1ஆம் தேதி ஆரம்பமான இந்த பாத யாத்திரை இன்று 28ஆம் தேதி மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தை வந்தடைந்துள்ளோம். நாங்கள் பாத யாத்திரையை தொடங்கிய நேரத்தில் எமக்கு 100க்கும் மேற்பட்டவர்கள் யாத்திரையை மேற்கொண்டார்கள். ஆனால் இடையிலே சில சில சுய இனங்கள், நடைபாதையிலே ஏற்படுற கஷ்டங்கள் காரணத்தினால் சில பேர் விலகி கொண்டார்கள். தற்பொழுது நாங்கள் இந்த பாத யாத்திரையை மாமாங்கேஸ்வரர் ஆலயத்திலே இருக்கும் பொழுது 75 பேருடன் இங்கே இருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு இந்த மாவட்டங்கள் பல கடந்து வந்திருக்கின்றோம். அந்த மாவட்டங்கள் எல்லாவற்றிலும் இந்த பாத யாத்திரை அடியவர்களுக்கு அன்னதானங்கள், மதிய உணவு, காலை உணவுகள் எல்லாவற்றையும் இந்த அடியவர்களுக்கு முகம் சுளிக்காது மிகவும் அன்போடும் ஆதரவோடும் வரவேற்று இன்முகத்துடன் எங்களை வழி அனுப்பி வைத்தார்கள். அந்த நேரத்திலே அவர்களுக்கு நாங்கள் முதற்கண் நன்றியை செலுத்த வேண்டும். இன்றைய தினத்திலே நீங்கள் எங்களை இந்த பேட்டி காண வந்திருக்கின்றீர்கள். அதற்கு முதற்கண் நாங்கள் நன்றியை தெரிவிக்க வேண்டும். அதன் சார்பாக இன்று எமது வேல்சாமி சிறியவராக இருந்தாலும் இவ்வளவு மக்களை கொண்டு ஒரு யாத்திரையை மேற்கொள்வது மிகவும் கடினமானது. ஆனால் சில சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முகம் கொடுத்து அவர்களை எல்லாம் சராசரியாக பயன்படுத்தி இன்றைக்கு மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தை வந்தடைத்திருக்கின்றோம். நாளைய தினம் நாங்கள் காலை உணவு இங்கே அருந்தி திரும்பவும் நமது யாத்திரையை மேற்கொள்வோம். அந்த யாத்திரையானது ராமகிருஷ்ண மிஷன் இல்லத்துக்கு நாங்கள் செல்வோம். அங்கே நாங்கள் அந்த மதிய உணவை அருந்தி திரும்ப பக்கத்தே இருக்கின்ற கல்லடி பேச்சியம்மன் ஆலயத்தை சென்றடைவோம். அதனைத் தொடர்ந்து எமது பாத யாத்திரையானது உகந்தமலை வரை சென்றடையும். அந்த நேரத்திலே நாங்கள் பாத திறப்பது 20ஆம் தேதி என்று கூறுகின்றார்கள். ஆனால் 20ஆம் தேதி திறப்பார்களோ அல்லதுக்கு முன்பு திறப்பார்களோ பின்பு திறப்பார்களோ என்பது எங்களுக்கு எல்லாம் அது இறைவன் தான் எங்களுக்கு எடுக்க வேண்டிய முடிவு. அவர் எப்போது எடுக்கின்றாரோ பாத திறக்கும் நேரத்திலே நாங்கள் அவ்விடத்திலே நிற்போம். நின்று அந்த பாதை திறந்ததும் எமது அடியவர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த அடியவர்கள் அனைவரும் முன்னே செல்ல, பின்பு இந்த அடியவர்கள் அனைவரும் அன்றைய தினம் இந்த பாதை சிறப்பு யாத்திரையிலே கலந்து கொள்வார்கள். அடுத்து நாங்கள் அந்த காட்டுப்பாதையானது 10ஆம் பதி என்று சொல்லப்படுகின்ற அந்த 10 நாள் முன்னோர்களால் கூறப்பட்ட அந்த பாத யாத்திரை இப்போது நாங்கள் சில நாட்களில், அதாவது 5 நாள் 6 நாள் கடைசி 7 நாட்களுக்குள்ளே அந்த காட்டுப்பாதையை கடப்போம். காட்டுப்பாதையை கடந்து 26ஆம் தேதி புனித தலமாகிய கைராமத்திலே கொடியேற்றம் 26ஆம் தேதி நடைபெறும். அந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்தை தொடர்ந்து 15 நாட்கள் திருவிழா நடைபெறும். அந்த திருவிழா முடிய தீர்த்தோற்சவம் நடைபெறும். அந்த தீர்த்தோற்சவத்தை கண்டு கழித்துத்தான் எமது அடியவர்கள் அனைவரும் வீடு திரும்புவார்கள் என்பதை இந்நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.